உங்க முடி வந்து நீளமா அடர்த்தியா இருக்கணுமா? அது மட்டும் இல்ல, உங்க முடி வந்து பாக்குறதுக்கு சைனிங் இல்லாம ரொம்ப வறட்சியா இருக்கு. அப்ப கண்டிப்பா நீங்க வந்து இந்த ஹேர் பேக் நீங்க யூஸ் பண்ணுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். Hi friends, welcome to Kokkarakko channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஹேர் பேக் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஏதாவது புதுசா பார்க்கறதா இருந்தா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
தாட்டில்ல.
இன்றைக்கி நான் அவக்கோடா ஹேர் பேக் தான் வந்து அப்ளை பண்ண போகிறேன் என்னுடைய ஹேருக்கு. இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணால் இப்படி தான் இருக்கும். நல்லா பழுத்துருச்சு பாருங்கள். பாருங்கள், விதையே தனியாக வந்துருச்சு. இப்போ இந்த விதையை நம்ம தூர எடுத்துடலாம். விதை வேண்டாம், நமக்கு பழம்தான் தேவை. அப்படியே இதோடைய பழம் வந்து அப்படி வெண்ணெய் போல் இருக்கும். ஏன்னா இந்த டைம் வந்து நமக்கு அதுவும் நாங்கள் இருக்கிற சைடு வந்து பனியும் வெயிலுமா ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால ஹேர்லாம் வந்து ரொம்ப ட்ரையாக நம்மளுடைய ஹேர் பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதனால இந்த பட்டர் ஃப்ரூட்டை வச்சு தான் நான் அன்றைக்கி ஹேர் பேக் என்னுடைய ஹேருக்கு வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். இதை அப்ளை பண்ணுறதுனால நமக்கு என்ன செய்யும்னா நம்மளுடைய ஹேரை வந்து நல்ல ஒரு சைனிங்காக நமக்கு வந்து வச்சுக்கிடும். நம்மளுடைய ஹேரை வந்து ட்ரையாக இல்லாமல் நம் ஸ்கில் சில்கியாக நல்லா வந்து நமக்கு வந்து இந்த பட்டர் ஃப்ரூட்ஸ் வந்து நல்லா வந்து நமக்கு கொடுக்கும். பழம் பாருங்கள், நல்லா பழுத்துருச்சு. இது நம்ம ஹேருக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் நீங்கள் வந்து இந்த டைம் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு பளபளப்பு தன்மை வந்து கொடுக்கும். இப்போ இதில் உள்ள பழத்தை மட்டும் நம்ம அப்படியே எடுத்துடலாம். இப்படி க நம்ம எடுத்தோம் அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். ஸ்பூனை வச்சு நான் எடுத்துறேன். இது வந்து நல்லா பழுத்துச்சு பாருங்கள். லைட்டாக அந்த கருப்பு கருப்பாக இருக்குது. நல்லா பழுத்துருச்சு அப்படின்னா லைட்டாக வந்து கருப்பு வர ஆரம்பிச்சிரும். இது வந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் நம்மளுடைய ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம், சிஸ்டர் இந்த பழம் வந்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது, இதில் நாங்கள் எப்படி ஸ்கின்னுக்கு ஹேருக்கெலாம் அப்ளை பண்ணுறது அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக இந்த சீசன் வந்து அவக்கோடா பழம் வந்து இந்த சீசன் தான் கம்மியாக ரேட்லேயே நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பது நூற்றி இருபது அந்த சம்திங் கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த கிடைக்கிறப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கோ. அதுவும் இந்த டைம் வந்து நமக்கு வந்து பனியும் அதிகமாக இருக்குது, வெயிலும் நமக்கு வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய ஸ்கின்னு அது மட்டும் இல்லை நம்மளுடைய ஹேர் ரொம்ப டேமேஜ் ஆகுது.
நான் வந்து இன்னைக்கு எதுக்கு எடுத்துட்டேன், என்னுடைய ஹேருமே அப்படிதான் இருக்குது. ரொம்ப ட்ரையாக பார்க்கறதுக்கு ஒரு சில்கியாக இல்லாமல் அப்படி இருக்குது. அதனால தான் நான் இன்னைக்கு அவக்கோடா பழம் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த பழத்தை வந்து நீங்கள் கைட்டும் அப்ளை பண்ணலாம், அப்படி நல்லா பிசைஞ்சு விடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து கைட்டு தான் மசிக்க போகிறேன். நான் இன்னொரு பழமும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பாருங்க எப்படி பழுத்து எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதை வந்து நம்ம நல்லா சா சீனி போட்டு அப்படியே வந்து சாப்பிடலாம். அப்படி இல்லையா இதை ஜூஸ் ஐஸ்கிரீமாக்கியும் நம்ம வந்து சாப்பிடலாம். பார்க்கறதுக்கு பாருங்க அப்படியே வெண்ணெய் போல இருக்கும். நான் என்னுடைய ஹேருக்கு அதில் பாதி நான் எடுத்துக்கிட்டு ஏன்னா எனக்கு வந்து ஒரு அவக்கோடா வந்து பத்தாது என்னுடைய ஹேருக்குனால நான் கூட எடுத்துக்கிறேன். அதில் பாதி நான் வந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஃபேஸுக்கும் தனியாக நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நான் கைட்டே வந்து இப்படி தான் நல்லா வந்து மசிக்க போகிறேன். கைட்டு மசிக்க போதே தெரியும், நம்ம வெண்ணெயை எடுத்து எப்படி பிசைஞ்சா எப்படி நம்ம கையில் ஒட்டுமோ அதே போல தான் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். இங்கே பாருங்க, நான் இப்போ வந்து நல்லா வந்து இந்த கட்டி இல்லாமல் நல்லா வந்து கைட்டே வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து நான் வந்து பிசைஞ்சிக்கிறேன். இப்போ உங்களுக்கு முடியலன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அவக்கோடால இன்னைக்கு வந்து நான் எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லை, அப்படியே தான் இது மட்டும்தான் யூஸ் பண்ணி என்னுடைய ஹேருக்கு நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன். இப்போ ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால நான் வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, தண்ணி வந்து நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா இந்த தண்ணி இதுமா மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா வந்து தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருக்கிறனால நான் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ இன்னும் நல்லா வந்து இந்த தண்ணியும் அவக்கோடாவும் நல்லா மிக்ஸ் ஆக தட்டி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த அளவில் வந்து நான் நல்லா கைட்டே மசிச்சு நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணிடலாம். இப்போ வந்து நான் எப்போதுமே ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். நல்லா வந்து நான் வந்து வகுந்து வகுந்து அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணிடலாம். இதை எடுத்து எடுத்து அப்படியே அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு ஹேர் வந்து ரொம்ப வறண்டு போய் இருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ண அப்படின்னா உங்களுடைய ஹேர் வந்து நல்லா வந்து ஒரு சில்கியாக கொடுக்கும், மாற்றும். இப்போ நான் அதை ஃபுல்லாமே ஹேர் ஃபுல்லாக நான் வந்து ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கிறேன்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதிகமாக பனியும் வெயிலுமா ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால நம்மளுடைய ஸ்கின்னு ஹேரு எல்லாமே வந்து ரொம்ப வந்து ட்ரை ஆகுது. நம்ம அது நம்மளுடைய ஹேர் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து ஹேர் பேக் அதே மாதிரி அப்ளை பண்ணோம்னா நம்மளுடைய ஹேர் வந்து நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பில் நல்லா வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். அப்படியே ஒரு மசாஜும் நான் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ மீதம் இருக்கிறத வந்து நான் அப்படியே ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். மீதம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் ஸ்கின் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த இந்த அவகோடா வந்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து ஒரு க்ளோயிங் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து காட்டும், வலுவழுப்பு தன்மையாக இருக்கும். இப்போ நான் முனி முடி வர நல்லா வந்து அப்ளை பண்ணிட்டேன். இப்போ அப்படியே வந்து நம்ம வந்து கொண்டை போட்டுடலாம். நல்லா தூக்கி என்ன பண்ணிருங்கன்னா கொண்டை போட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வந்து ஊற விட்டுருங்க. ஊற விட்ட பிறகு எப்பவும் போலயே நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஷியக்கா போட்டு. எல்லாருமே வந்து கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நாங்கள் வந்து ஹேர் பேக் வந்து ஷியக்கா ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம் தாராளமாக. நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து அதுவும் வாங்கிட்டு இருக்கிறீங்க சியக்கா ஹேர் பேக்கு. வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து என்கிட்ட வாங்கிக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து சியக்கா போட்டு குளிக்க முடியலனாலும் நம்ம அந்த சியக்கா பதிலாக அப்படி ஹேர் பேக் போட்டு அப்ளை பண்ணிட்டு, இப்போ ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் ஹேர் பேக் சீயக்காய் ஹேர் பேக் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரலாம். வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இப்போ நல்லா வந்து ஊற விட்டுரும். ஊற விட்ட பிறகு நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ சீயக்காய் போட்டு நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சீயக்காய் வந்து நமக்கு வந்து ஹேர்ல வந்து அந்த தூள் இருக்கும், லைட்டா உதறி விட்டோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கீழே விழுந்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட என்னோட ஹேர் பாருங்க, நல்ல ஒரு சைனிங்கா அப்படியே இருக்குது பாருங்க, நல்ல ஒரு வலுவழுப்பு தன்மையா இருக்குது. ஸோ இந்த ஹேர் பேக் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த ட்ரைனஸ் வந்து நம்ம ஹேர்ல வந்து இருக்காது. நல்ல ஒரு சில்கியா நமக்கு வந்து நம்மளுடைய ஹேரை வந்து என்ன செய்யும்னா காட்டும்.
இந்த ஹேர் பேக் வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்க வந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பா நமக்கு வந்து சைனிங் கொடுக்கறது மட்டும் இல்ல, நம்மளுடைய ஹேர் வந்து நல்ல நீளமாவும் நமக்கு வந்து ஒரு நல்ல அடர்த்தியாவும் என்ன செய்யணும், இந்த ஹேர் பேக்குக்கு வந்து நல்லா வளரும். கண்டிப்பா நீங்க வந்து இந்த ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்க ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.
நானே.